ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சமயம் சென்னையில் திக்விஜயம் பண்ணியிருந்த பெரியவா வழியில் டி நகரில் இருக்கின்ற சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அங்கே சுவாமி தரிசனம் முடிந்ததும் திருவான்மியூருக்கு சென்று கொண்டிருந்தார். மகா பெரியவா நடைபாதையா போயின்றிருந்த சமயத்திலே ஒரு இடத்தில் திடீரென்று ஒரு இளைஞன் அவர் முன்னால் வந்து நின்றான். நெத்திக்கு கூட இட்டுக்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று பெரியவா முன்னால் காலணியை கழட்டக்கூட மறந்து மரியாதை தரணும் என்று நினைத்தானோ இல்லையோ தெரியவில்லை. அவன் வந்து நின்ற விதமே வம்படிக்க ஏதோ பிரச்சனை செய்ய போவதற்கும் தெரிந்ததாலே சுத்தி இருந்த பக்தர்கள், காவலுக்கு இருந்த ஜவான்கள் அவனை தடுக்க பார்த்தா. ஆனா அவன் அதையும் மீறி திமிரிக்கொண்டு பெரியவா முன்னால் நின்றான். எல்லோரும் திகைத்து நிற்க பெரியவாளோ அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னகை பூத்தார். காஞ்சிபுரத்திலே இருக்கிற சங்கராச்சாரியா சுவாமியார்னு சொல்றாளே, அது நீங்க தானா? கொஞ்சம் கூட இங்கீதம் தெரியாமல் பெரியவா கிட்ட பேசணுங்கிற எண்ணமே இல்லாமல் கேட்டான் அவன். என்னை பத்தி விசாரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யாரு என்னங்கிறத சொல்லு. கொஞ்சம் கடுமை இல்லாமல் அன்பாக கேட்டார் பெரியவா. தன் பெயரை சொன்ன அவன், நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே அப்படி என்று கூறினான். என்னை பத்தி நீ எதுக்கப்பா விசாரிக்கிறே? இல்லை, மடாதிபதின்னு சொல்லிட்டு வேலை வெட்டி எதுவும் இல்லாமல் ஊர் சுத்துறது, உபதேசம் பண்றது, இதனால என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் உபயோகமில்லாத வேலை. உனக்கு யாரு சொன்னா? வீணாகவே தொடர்ந்து சம்பாஷணை. கேட்டத்துக்கு பதில் சொல்லாம எதிர்கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, உங்க பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரமில்லை, வேலைக்கு போகணும் என்று சொன்னான் அந்த இளைஞன். அந்த மத கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாமியெல்லாம் யார் உண்டாக்கிறாங்கன்னு தெரியலை. அதையெல்லாம் நம்பிக்கிட்டு வேலை வெட்டி இல்லாமல் வார்த்தைகளை முடிக்காமல் கொஞ்சம் சத்தமாக முழங்கினான். ஆச்சாரியா ஒரு நிமிடம் அவனை உற்று பார்த்தார். அவசரமா உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கே, எங்கே வேலை பார்க்கிறே என்று கேட்டார். பின்ன வெட்டியாவா சுத்த முடியும்? மாசாந்திர உத்தியோகம்தான், கிண்டியிலே ஆபீஸு, அலட்சியமாக சொன்னான். ஓ, கிண்டியிலே இருக்கிற உன்னோட அலுவலகம், அதுக்கு இந்த வழியில் தான் போவியோ? தெரியாதவர் மாதிரி கேட்டார் பெரியவா. பின்னே இதுதானே கிண்டிக்கு போற வழி, இதிலே தான் போக முடியும். அப்படியா? இந்த பாதை கிண்டிக்கு போறதா யார் உனக்கு சொன்னா? இந்த பாதையை போட்டவாளை உனக்கு தெரியுமா? நல்லா கேட்டீங்க, இந்த பாதையிலே தான் நான் தினமும் போயின்னு இருக்கேன். இதை போட்டவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என் முப்பாட்டங்காலத்திலே யாரோ போட்ட ரோடு, பாதை சரியா இருக்குன்னு தெரிஞ்சு போயின்னு இருக்கேன். சொன்னவனை பார்த்து மெதுவாக புன்னகைத்தார் பெரியவா.
இந்த பாதையை யார் போட்டான்னு உனக்கு தெரியாது. ஆனா அது சரியான பாதை. இதிலே போனா எந்த இடத்திலே போகணும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த வழியா போறே, அப்படித்தானே? அட, நான் சொன்னதையே திருப்பி சொல்லி அதே தானே என்று கேட்குறீங்க. நான் போறதுக்கு மட்டும் இந்த ரோடு இல்லை. யார் கிண்டிக்கு போகணும்னாலும் இந்த பாதை தான். யாராவது என்கிட்ட கேட்டாலும் இந்த வழியைத்தான் காட்டுவேன். கொஞ்சம் கடுகடுப்பாக கூறினான் அவன். ரொம்ப சரியா சொன்ன. ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டுதுன்னா அந்த வழியாத்தான் போவே. மற்றவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழிகாட்டுவே இல்லையா? அதைத்தானே நானும் பண்ணி கொண்டிருக்கின்றேன். இந்த மதம், சாஸ்திரம், ஆச்சாரம், அனுஷ்டானம் இதெல்லாம் யார் உருவாக்கினான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் சரியான இடத்துக்கு போகிறதுக்கான பாதை எனக்கு முன்னால் இருந்தவா வழிகாட்டி இருக்கா. அதை நம்பிண்டு போறேன். அதையே மற்றவாளுக்கும் வழிகாட்டுகின்றேன். எந்த வழி நல்லதுன்னு தேடி தேடி பார்த்து மற்றவாளுக்கு வழிகாட்டுற வேலை என்னது. அதைத்தான் சரியா பண்ணி கொண்டிருக்கிறதாக நினைக்கிறேன். அமைதியாக சொல்லி முடித்தார் பெரியவா. சட்டென்று கொஞ்சம் தள்ளி போய் காலணியை கழட்டிவிட்டு வந்த அந்த இளைஞன் நடு ரோடு என்று கூட பார்க்காமல் அப்படியே சாஷ்டாங்கமாக பெரியவா பாதத்திலே விழுந்தான். என்னை மன்னிச்சிடுங்க சாமி, தெரியாத்தனமா உங்களை பற்றி தப்பா பேசிட்டேன் அப்படி என்று சொல்லி அழுதான். அதுக்கப்புறம் பலகாலம் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வந்து பரமாச்சாரியாலை தரிசனம் பண்றதை வழக்கமாக வச்சின்றிருந்தான் அந்த இளைஞன்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.